ஓ, யாரு? ஆ, யார் பேசுறது? ஐசா? காதில் காதில் ஹலோ பேச. ஹலோ ஹலோ சார், ஹலோ ஹலோ. ஆ, யாரு? ஐசா? ஐஸ் கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்குது, வெக்கம் வர வருது. ஆ, பீக்கபூ பண்ணுறியா? பண்ணு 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 பண்ணு. கண்ணு மூடு கண்ணு மூடு. ஆ, பீக்கபூ. ஆ, பீக்கபூ. யாருக்கு சொல்கிற? அவங்களுக்கு சொல்கிறியா எல்லாருக்கும்? ஆ, சரி சரி சரி. பீக்கபூ, ஏ பீக்கபூ, ஏ பீக்கபூ. ஆ, சரி சரி சரி. ஆ, டான்ஸ் வேறு. உங்களுக்கு டான்ஸ்லாம் ஆடி காமிக்கிறான். ஆ, கொஞ்சம் ஃபோன் எங்கே? ஃபோன் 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 எடு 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 எடு. ஆ ஆ ஆ, கால் வலிக்குதா? இந்தா ஃபோன் எடுத்து பேசு. ஹலோ, யாரு? ஹலோ, யாருங்க? காதில் வை, காதில் வை, காதில் வச்சு பேசு. காலில் தான் பண்ண முடியாது, காதில் காதில் வை. ஏதோ பண்ண போகிறா. என்னம்மா, கால் வலிக்குதா? அம்மாடியோ, அம்மா. ஆ ஆ, சரி, பாய் சொல்லு. ஆ, எனக்கு இல்லை, அவங்களுக்கு பாய் சொல்லு. ஆ, ஓகே. ஆ, பாய் தான், பாய் தான், பாய் தான். அடாடா, எத்தனை டைம் நீ பாய் சொல்லுவ அவங்களுக்கு?